சீட்டி தலப்பாவு சென்றகட்டம் முண்டாசு வண்டி தலைப்பாவு வைரமணி முண்டாசு அறுபது மார்க் அங்கு கச்சை ஆறு சொத்தாய் இடையிறக்கி எழுபது மார்க் அங்கு கச்சை ஏழு சொத்தாய் இடையிறக்கி வலதுபுற தலையிலே வாங்குமுடி சூரியும் இடதுபுற தலையிலே எட்டிமுடி சூரியனும் எகத்தவரை தலை தலையெடுக்கும் இடதுகையும் பட்டாவும்
ஆஹா ஆமா ஆஹா ஆ
வந்தவரை தலையெடுக்கும் வலதுகையும் பட்டாவாக அன்னமார் சாமிகள் கட்டு வரைக்கமோ கணவருக்கும் கட்டி அத்தமுலை அத்தானும் அன்னமார் சாமிகளும் வீரவாகு சாம்பகரும்
ஆ ஆஹா ஆ சார் ஆ ஆ
தங்காபுரம் இடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போக வேண்டும்.
ஆஹா
பன்னிவேல் சண்டை போனால் மூன்று நாள் ஆறு பொழுதாகும். அதனால தங்காபுரம் இடத்தில் போய் சொல்லிவிடலாகும் என்று எங்க அண்ணம்மா அண்ணாருமே அத்தா உள்ளை அத்தாருமே பட்டூரை கோட்டையை வாடை தலை
ஆ ஆமா ஆ வாராரே.
பட்டூரி கோட்டை ஏறி கோட்டை ஏறி படைத்தலைவன் வாராரா வாராரே.
அங்கே பட்டூர் கோட்டை தேடிய கோட்டை தேடிய படைத்தலைவர் வாராரே கண்ணருகோ.
தங்களோட மாளிகைக்கு மாளிகைக்கு தாத்தியாரும் வாராருங்கோ வாராருங்கோ.
அங்கே தங்கார அம்மனைக்கு அரமனைக்கு தாட்டியரு வாராங்கோ அண்ணருகோ.
அன்னமார் சாமிகள் தானே கட்டு வரைக்கும் கட்டி கண்ணு சமந்து நடங்கோமாகி வீசதுடிச்சு எங்கோமாகி போர்க்குளம் உண்டுதானே பட்டூரி கோட்டைக்கு வந்தார்.
ஆ ஆ ஏய் ஆஹா
வந்ததையும் தான் அண்ணமார்கள் தங்கா உறவி கண்ணிலே கண்டு வாவாக்காரண்ணாவின்றி
ஆ
ஆ
ஆ
வரிசை வச்சந்தாச்சி
ஆமா
ஆ
அமரங்காரண்ணான்னு ஆசானமே.
தாண்டிருச்சே.
அண்ணா.
அம்மா தங்காய் பன்னிமேல் சடை படையெடுத்து கொம்ம மேல் சடை கூட்டமிட்டு போக வேண்டும் என்று சொன்னாய்.
ஆ ஆ
அதன் பிரகாரம் தான் படையோ படைகளெல்லாம் திரட்டி படைகளெல்லாம் போர் போர் என்று சொல்லி போர் வருஷம் முழங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆ ஏய்
தங்கமே வாழ்த்தி வழங்குடுமா வாழெடுத்து கையில் கொடு போய் வாங்கள் அண்ணான்னு போர்வாயில் கையில் விடுமா.
ஆ ஆ
நாங்கள் தான் அண்ணமா அண்ணர்கள் அத்த உள்ள அத்தான் வீரமாக சாம்புகிறோடு பன்னிமேல் சடை போய் வாரும் தங்காய்.
ஆ அண்ணா, அன்னைக்கு பொழுதாடா கண்டாகனாமும் அண்ணனுக்கு பொன்னாரு கேளாகாதெங்கோ, பொன்னாரு கேளாகாதெங்கோ.
ஆ அண்ணா நிற்கும் பொழுதோடோ கண்ட
அண்ணா
நீங்க பொன்னாருக்கும் ஆகாது பொன்னாருக்கும் ஆகாது.
அண்ணன் பொழுதோட கண்டகனா கண்டோகனா.
கண்டகனா கண்டகனா
ஐயோ பொன்னாருக்கு பொன்னாருக்கு ஆகாதண்ணா ஆகாதண்ணா.
பொழுதாடம் பொழுதாடா கண்டகனா கண்டகனா
ஐயோ எம்போரவி அண்ணார்களே
அந்த பொன்னாருக்கு பொன்னாருக்கு ஆகாதண்ணா ஆகாதண்ணா.
அண்ணா சாயங்காலம் சாயங்காலம் கண்டகனா கண்டோகனா.
கண்டகனா கண்டகனா
ஐயோ சங்கருக்கு சங்கருக்கு ஆகாதுங்கோ ஆகாதுங்கோ.
சாயாளம் சாயாளம் கண்டகனா கண்டகனா
ஐயோ எம்போரவி அண்ணார்களே
சங்கருக்கு சங்கருக்கு ஆகாதண்ணா ஆகாதண்ணா.
அண்ணா நானு சாயங்காலம் கண்டகனா எம்போரவி சங்கருக்காகாதுங்கோ.
ஆ ஆமா
நம்போர கண்டகனா அந்த பொண்ணருக்க
ஆகாதண்ணா.
என்ன நல்லா கனவு கண்டாய் தங்கையாரே,
ஐயா அம்மா தங்கையாரே
எனக்கறியோ சொல்லும் அம்மா தங்கையாரே.
அம்மா என்ன கண்டையம்மா தங்கையாரே
நான் தங்கையாரும்
எனக்கறியோ சொல்லும் அம்மா தங்கையாரே.
நீ கண்டதொரு சொப்பனத்தை தங்கையாரே,
அம்மா தங்கையாரே
நீதான் காரணத்தை சொல்லும் அம்மா தங்கையாரே.
தங்க கண்டனல்லோ கனவு காலை தங்கையாரே.
அம்மா தங்கையாரே.
காரணத்தை சொல்லும் அம்மா தங்கையாரே.
அம்மணி தங்காய், பொழுதோட கண்டகனா பொன்னரண்ணனுக்கு ஆகாது, சாயங்காலம் கண்டகனா சங்கரண்ணனுக்கு ஆகாதுன்னு சொன்ன. அப்படி நீ என்னம்மா கனவு கண்டாய்?
அண்ணா இன்னைக்கு நீங்க அண்ணா உங்களுக்கு பண்ணு என்ன பண்ணு ஹலோ
தங்காய்?
வீரமலக்காட்டுல உங்களுக்கு ஒரு பழைய மோடை வந்தவனே பழைய மோடை வந்தவனே.
தங்கமே, அழியாத்த சோட்டு பண்ணி நான் எகுத்து சண்டை போய் வாரே, எகுத்து சண்டை போய் வாரேன்.
அண்ணா அண்ணா உங்களுக்கு ஒரு கொம்பான என்ன கொம்பனாலோ
தங்காய்
வீரமலக்காட்டுல உங்களுக்கு ஒரு கூத்துவானா வந்த கொம்பே கூத்துவானா வந்த கொம்பே.
தங்கமே, அந்த கொம்பே குத்தாவல் நான் இந்த குமார சங்கு வாழ்வதில்லை, குமார சங்கு வாழ்வதில்லை.
அண்ணா அண்ணா நீங்க ஒரு பண்ணையாத்தான் குத்துவேங்கோ. வீரமலக்காட்டுல நீங்க ஒரு பங்கு யாரே ஓடுவேங்கோ பங்கு யாரே ஓடுவேங்கோ.
ரவி அண்ணா, நீங்க பங்கு யாரி போடுவீங்கோ என்ற சின்ன அண்ணா எம்போரவி.
அண்ணா உங்களை ஒரு பங்கெடுக்கு வேலையிலே
அடடா
சபாஸ்
வீரமலக்காட்டுல உங்களை ஒரு பழிகாரம் போடுவானே பழிகாரம் போடுவானே.
எனது அண்ணா, நீங்க பங்கெடுக்கு வேலையிலே
தங்கமே,
ஐயோ உங்களை பரிகாரம் போடுவாரே, பரிகாரம் போடுவாரே.
தங்கமே, அந்த பலிகாரம் உடையே
அண்ணா
எங்கால இடம் பாராவேல் இருக்குதம்மா, பாராவேல் இருக்குதம்மா.
கொம்பானத்தான் கொத்துவேங்கோ.
அம்மா
வீரமலக்காட்டுல நீங்க ஒரு கூரையாரே ஓடுவேங்கோ கூரையாரே ஓடுவேங்கோ.
எம்போரவி அண்ணா, நீங்க கூறுகாரி போடுவீங்கோ, கூறுகாரி போடுவீங்கோ.
அண்ணா உங்களை ஒரு கூரை எடுக்கு வேலையிலே
அடடா
வீரமலக்காட்டுல உங்களை ஒரு கொலகாரம் போடுவானே கொலகாரம் போடுவானே.
அண்ணா, நீங்க கூறதுக்கு வேலையிலே உங்களுக்கு குலகாரே அங்க இருந்து உங்க கூட்டத்தை கொய்வானண்ணா, கூட்டத்தை எய்வானண்ணா.
அண்ணா அண்ணா, அந்த வேமலை காட்டுல உங்களை ஒரு மரத்தால் ஓடஞ்சேரந்தே.
ஆஹா, அப்படி
அண்ணா, உங்களை ஒரு மாவாவே ஓடுவானே, மாவாவே ஓடுவானே.
ஐயோ அந்த வீரமால காட்டிலே உங்களை மரத்தால் ஒளிஞ்சிருந்து ஒரு மாவாவி போடுவானே, மாவாவி போடுவானே.
அண்ணா
தங்கமே எங்களிடம் மந்திரவாள் இருக்குதம்மா, மந்திரவாள் இருக்குதம்மா.
அண்ணா, உங்களை ஒரு கல்லால் ஓடஞ்சேரந்தே.
அம்மா
வீரமலை காட்டுல உங்களை ஒரு கனவை ஆடாம் போடுவானே, கனவை ஆடாம் போடுவானே.
தங்கமே அண்ணா உங்களை கனவேடம் போடுவானே, கனவேடம் போடுவானே.
தங்கமே கனவேடம் போடையிலே
ஆஹா
எங்க கையம் இருக்கிறம்மா, இருக்கிறம்மா.
கைவாள் இருக்குதம்மா.
வீரமலை காட்டுல உங்களை ஒரு முள்ளால் ஓடஞ்சேரந்தே.
ஆ
உங்களை ஒரு முழு வேடம் போடுவானே, முழு வேடம் போடுவானே.
அம்மா தங்காய், கல்லால் ஒழிஞ்சிருந்த கணவேரம் போடுவார், மரத்தால் ஒழிஞ்சிருந்து மாபாவி போடுவார் சொல்லுகிறாயா.
ஆ அண்ணா ஆ
அம்மணி தங்கமே, கோவிச்சு மேலிருந்தால் குதிரை பின்தாங்கும், வாய் என்று மேல வச்சால் ஆடவரை பின்தாங்கும்.
ஆமா.
அண்ணா
ஒரு வேதனை கண்டும் குறவி அண்ணன் பயந்து விடுவாரு சொல்லி எண்ணுகிறாயா.
ஆஹா.
பயப்பட வேண்டாம் தங்கமே, அனுப்பி விடு, போய் வருகின்றோம் அண்ணி மேல் சண்டை.
ஆமா. ஆமா.
எம்புறவி அண்ணா, நீங்க வீரமலை காடு போய் வராத ஆபத்து வந்தா அண்ணா இன்னைக்கு மாட்டா சரி சொல்ல வந்தோங்க.
ஆ. ஆ. ஆமா.
என்ன மாறிக்கு எத்தாதண்ணா, மாறிக்கு எத்தாதண்ணா.
இன்னைக்கு மாறிக்கு எட்டாதண்ணா, இன்னைக்கு மாறிக்கு எட்டாதண்ணா.
ஐயோ நீங்க செத்தா சரி சொல்ல வந்தோங்க.
குருவி அண்ணா,
இந்த சீதைக்கு கேட்காதண்ணா, சீதைக்கு தெரியாதண்ணா.
ஐயோ இன்னைக்கு சீதைக்கும் தெரியாதண்ணா, இந்த சீதைக்கும் தெரியாதண்ணா.
என் அரமண மாளிகை அடையாளம் வச்சு போங்கண்ணா.
அண்ணா, அண்ணா, நீ சேரா போறந்த வேகம்
ஆ அம்மணி தங்காய்,
அண்ணா
பொன்னிவாழ் நாட்டுல நம்ம ஒரு செல்வப்பாலோ உண்டம்மாக்கோ, செல்வப்பாலோ உண்டம்மாக்கோ.
அண்ணா நம்ம சேரா போறந்தவியோ இந்த பொண்ணு வாழ நாட்டிலே சரியா வந்தவியோ செல்வா பால் உண்டவியோ.
அண்ணா அண்ணா நம்ம இன்னைக்கு கூட போறாங்க வேகோமுவா.
ஆமா
இந்த பொன்னிவள நாட்டுல நம்ம ஒரு கூட்டு பாலம் உண்டம்மாக்கோ, கூட்டு பாலம் உண்டம்மாக்கோ.
அண்ணர்களே, ஐயோ நம்ம வீட்டு பால் உண்ணம்மக்கோ, ஐயோ நம்ம வீட்டு பால் உண்ணம்மக்கோ.
அண்ணா என்னை ஆசார திண்ணையிலே என்னையோர் ஆனே நடவழக்கி ஆனே நடவழக்கி
உனக்கானவே நடவழக்கி நிகானவே நடவழக்கி.
ஐயானைக்கு கொட்டாரோ வாசலிலே அண்ணா வெட்டி குதிரை நடவழக்கி குதிரை நடவழக்கி.
ஆஹா, ஐயோ உனக்கு குதிரை நடவழக்கி, ஐயோ உனக்கு குதிரை நடவழக்கி.
எம்புறவி அண்ணா இன்னைக்கு தோழியிலே தொட்ட கட்டி
எம்பொருள் அண்ணா,
ஐயோ தோரமே நடவழக்கி தோரமே நடவழக்கி.
எம்பொருள் அண்ணர்களே.